ICRISAT test பண்ணதில் வந்து அவங்க சில்லியில் டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதாவது நம்மளுடைய மிளகால கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3ன்னு எடுத்திருக்காங்க. கோல்ட் ஸ்டோரேஜில் இருந்ததை எடுத்திருக்காங்க. மிளகா தூளும் எடுத்திருக்காங்க. அதில் மிளகால வந்து கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3ல பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி சாம்பிள்ஸில் வந்து ஓரளவுக்கு க்ளீனாக இருக்குது. அது கிரேட் 3ல வந்து 3 சாம்பிளில் தான் எதுவுமே இல்லாமல் இருக்குது. கிரேட் 3 வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி. அதில் கிட்டத்தட்ட 10 மைக்ரோகிராம் ஒரு கிலோவுக்கு அளவுக்கு 21 சாம்பிளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. 11லேருந்து 30 அப்படிங்கிறது வந்து ஒரு அலார்மிங் லெவல். இந்த லெவல் இருக்கிற இது வந்து கேன்சரை உண்டு பண்ணக்கலாம். இந்த லெவல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 சாம்பிள்லையும், இன்னொன்றுல கிரேட் 2ல் வந்து 6 சாம்பிளையும், கிரேட் 1ல் வந்து 3 சாம்பிளையும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே கோல்ட் ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் எந்த சாம்பிளையும் ஐடென்டிஃபை பண்ணவே இல்லை அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் அதிகமான இதில் வந்து ஒரே ஒரு சாம்பிளை மட்டும் தான் கோல்ட் ஸ்டோரேஜில் அதிகமான அளவுக்கு பார்த்துருக்காங்க. ஆனால் மற்ற எல்லா சாம்பிள்லையுமே வந்து ஓரளவுக்கு 1, 3, 3 இல்லை 1, 4 இந்த மாதிரியான அளவுக்கு அதிகமான aflatoxin இருக்கிறத பார்த்துருக்காங்க. எதுலன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மிளகால, அன்றாடம் பயன்படுத்தக்கூட மிளகால, மிளகாத்தூளில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், பாதிக்கு பாதியில் சுத்தமாக இருந்திருக்கு. மீதியில் வந்து 10க்கு குறைவான அளவு இருந்திருக்கு. அதாவது ஓரளவுக்கு சுத்தமான மிளகாவை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க பவுடர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். ஆனால் கிரேட் 3ல் வந்து மிளகால நிறைய அதிகமான அஃப்லாடாக்சின்ஸ் வந்து 10 மைக்ரோகிராம் அளவுக்கு இருக்கிறது 21 சாம்பிளில் காட்டியிருக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அலாமிங்கான விஷயம்.